அடுத்த செய்தியாக கடம்பத்தூர் ஒன்றியத்தில் புதுமாவிலங்கை அப்படிங்கக்கூடிய ஒரு பஞ்சாயத்து. அந்த பஞ்சாயத்தில் கிருஷ்ணன் அப்படின்னு பெயர் கொண்டவர். ஆனால் அவர் ஆல்ரெடி கிறிஸ்தவ மதத்துக்கு மாறிட்டார்னு சொல்கிறாங்க. அவர் அங்கே இருக்கக்கூடிய வயதானவர்களை குறி வைத்து என்ன பண்ணுறாருன்னா, ஏழ்மை குடும்பத்தை சேர்ந்தவங்களை அவங்கள போய் தனியாக சந்தித்து உங்களுக்கு 10 கிலோ அரிசி கொடுக்குறாங்க, உங்களுக்கு புடவை துணிமணியெல்லாம் கொடுக்குறாங்க, நீங்கள் வந்து இங்கே வரணும்னு சொல்லிட்டு பக்கத்து கிராமத்துக்கு கூட்டிகிட்டு போய் அவர்களை மதமாற்ற முயற்சியில் ஈடுபடுவதாக இந்து முன்னணிக்கு தகவல் வந்திருக்கு. அவர்கள் அதை எதிர்த்து கேட்டு அங்கே இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் அந்த கிருஷ்ணன் என்பவரைக்கு மேலே ஒரு கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த காலத்திலையும் 10 கிலோ அரிசி, புடவை இதையெல்லாம் கொடுத்தும் மதமாற்றம் முயற்சி நடைபெறுகிறதுங்கிறது ஆச்சரியமாக இருக்கிறது சார். சரி, எப்படி பார்க்குறீங்க?
இது ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை, எல்லா இடங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே சமீபத்தில் இங்கே சைதாப்பேட்டை பக்கத்தில் வந்து ஒரு கோயில் பூட்டி இருந்தது. பல ஆண்டுகளாக கோயில் பூட்டி இருக்கு. அந்த திருவிழா சமயத்தில் அந்த கோயில் திறப்பாங்க. அந்த பகுதி மக்களுடைய கோயில். மற்ற நேரத்தில் பூட்டி இருக்கும். அங்கே போய் நம்ம டியூஷன் வகுப்பு நடத்தலாமே மாலை நேரத்தில் என்று சொல்லி போய் அணுகின போது பார்த்து தெரிஞ்சது, அந்த கோயிலில் உள்ள எல்லாருமே வந்து கிரிப்டோ கிறிஸ்துவர்கள். அவங்க வந்து வருஷத்துக்கு ஒரு முறை அந்த ஆண்டு இந்த திருவிழா கொண்டாடுவாங்க. மற்ற நாட்களில் சர்ச்சுக்கு போவார்கள். ஏன் போவார்கள்னா, சர்ச்சுக்கு போனால் அந்த ஒரு மாதம் நாலு வாரம் சர்ச்சுக்கு போயிட்டாங்கன்னா அடுத்த 1ஆம் தேதி பிறக்கும் போது ஒரு ரைஸ் பேக் கிடைக்கும், அதுக்காக போறாங்க. இது சைதாப்பேட்டையில் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி பல இடங்கள் நடக்கிறது. ஆகவே Jesus is a selling commodity. நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழகத்தை பொறுத்தவரை ஆளக்கூடிய அந்த துணை முதல்வர், முதலமைச்சர், இவங்க பேசக்கூடிய பேச்செல்லாம் கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த முதல்ல விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்த அந்த துணை முதல்வர் முதல்ல என்ன சொன்னார்? நான் டான் பாஸ்கோ பள்ளியில் படித்தவன், கிறிஸ்துவ கல்லூரியில் மேல் படிப்பு படித்தவன், என் மனைவி கிறிஸ்துவச்சி, ஆனால் எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை என்று முதல்ல ஆரம்பிச்சவர் இப்ப என்ன சொல்றாரு? நான் என்று ஒரு கிறிஸ்துவ என்று சொல்வது எனக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லை சொன்னாரா இல்லையா? இவர் துணை முதல்வர். நேற்றுக்கு பாருங்க, நம்முடைய முதலமைச்சர் போய் ஒரு கிறிஸ்துவ பொதுக்கூட்டத்துல கிறிஸ்துமஸ் விழாவில் போய் பேசுறாரு. இயேசு கிறிஸ்து பெரியவர், வல்லவர், நல்லவர் பேசிட்டு போலாமே. இல்ல கிறிஸ்துவ மதம் வசதி அதுதான் ஒண்ணு நம்பர் 1 அப்படி பேசிட்டு போட்டோம். நமக்கு கூட அதை பத்தி ஒன்றும் கவலை இல்லை, சொல்லிட்டு போ. ஏன்னா அவங்கள எதிர்க்கிற ஆடியன்ஸ் நீ உஸ்பேத்தி ஒன்றும் அவங்க ஓட்டு கிடைக்கணும், ஏதோ ஒன்று எதிர்பார்த்து பேசுற. சரி, அங்க போய் என்ன பேசுறாருன்னா, சிறுபான்மை கிறிஸ்துவ மக்கள் பாஜக ஆட்சி நடக்கூடிய எல்லா இடங்களிலும் அச்சத்தில் இருக்கின்றனர். பேப்பர் வந்துருக்கு, போய் பாருங்க.
அதாவது ஒரு எழுத படிக்க தெரியாத ஒரு சாதாரண பாமரன் போய் அந்த ஸ்டாலின் பேச்சை கேட்டா என்ன நினைப்பான்னா, மோடி கையில கத்தி எடுத்து சதக் சதன்னு கிறிஸ்துவ குத்தத்துக்கு வராரு, பின்னால் ஒரு 100 பேரை கூட்டு வராரு, அவங்க எல்லாம் கையில கத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு அவன் இன்டர்பிரேட் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி சொல்லல. அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் பொறுப்புள்ள ஒரு முதலமைச்சர் சொல்றார். எங்க அச்சத்துல இருக்காங்க? ஆகவே தங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய திமுக அரசு இருக்கின்றது என்ற காரணத்தினால் பல இடங்கள்ல பல கிராமங்கள்ல அங்கங்க சின்ன அளவுல மதமாற்ற முயற்சிகள் இப்ப தீவிரம் எடுக்க ஆரம்பித்திருக்கின்றன. தொடர்ந்து பல செய்தி நம்ம பார்க்கிறோம். போன செய்தி கூட இதே போல வந்து இதே மேல்மருவத்தூர் வேலூர் பக்கத்துல ஒரு கிராமத்துல பார்த்தோம். இதுல கவனிக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயம் பாருங்க. இப்ப இந்த செய்தியில நீங்க என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, கிருஷ்ணன் என்ற பெயர் தாங்கிய ஒரு கிறிஸ்துவர், அந்த ஒருத்தர் மதம் மாறி உடனேயே அடுத்ததாக 10 பேரை அந்த கிராமத்துல பிடிச்சுக்கொண்டு போய் சர்ச்சில் கொண்டு போய் மதம் மாற்றத்துக்கு முயற்சி பண்றார். ஒரே ஒரு ஆள். இதே போல மேல்மருவத்தூர் அந்த ஆதிபராசக்தி மன்றத்தில் என்னாச்சு, யாரோ ஒரு கிழவி வந்து தங்க வச்சாங்க, ஒரே ஒரு ஆள், அவர் கிறிஸ்துவ தெரியாதவங்களுக்கு. அந்த ஒரு ஆள் அந்த கோயிலையே ஆக்கிரமிக்க முயற்சி பண்றாங்க. அப்ப விவேகானந்தர் சொன்ன ஒரு கருத்து நம்ம ஹிந்துக்களுக்கு இது வரைக்கும் உரைக்கல. அவர் சொன்ன பொன்மொழி அது எழுதி போட்டு சோத்துல கல்வெட்டுல பொறிச்சு வச்சுக்கணும், தினசரி படிக்கணும். ஒருத்தர் வந்து மதம் மாறி போனார் என்று சொன்னால், நான் அடிக்கடி சொல்லிட்டே இருக்கேன் இந்த கருத்தை மட்டும், நம்முடைய எண்ணிக்கையில ஒன்று குறைகிறது என்று மட்டும் அர்த்தம் அல்ல, உன்னுடைய எதிரியில் ஒருத்தர் அதிகமாகிறது என்று அர்த்தம். ஒரே ஒரு ஆள் மதம் மாறி இருக்கார் பாருங்க, அவர் வந்து அந்த கிராமத்துல 10 பேர் மதம் மாத்துறதுக்கு அது ட்ரை பண்றாரு. வாங்க அரிசி மூட்டை தரேன், இதோ தரேன், சக்கரை தரேன், இதோ தரேன், இன்டியூசிங். இது நம்ம பார்க்குறோம். இப்ப இவங்கெல்லாம் இப்போ மதம் மாத்துறாங்க இல்லையா, இப்ப இந்த மாதிரி கொடுத்த உடனே அவங்க மதம் மாற உடனே அவங்களுடைய வாழ்க்கை வளமடைஞ்சு போடுதா? ஒரு புள்ளி உரம் இருக்கு, நீங்க இப்போ இதுல கூகுளில் போய் பாருங்க. வேர்ல்டுல வந்து ரொம்ப பாவர்ட்டியில அதிகமா இருக்கக்கூடிய, ரொம்ப வறுமையின் பிடியில சிக்கி தேய்க்கக்கூடிய, சோத்துக்கே லாட்டரி அடிக்கக்கூடிய நாடுகளுடைய லிஸ்ட் அப்படி போட்டீங்கன்னா ஒரு 32 33 நாடுக்குள்ள வருது. அதுல 21 நாடுகள் கிறிஸ்துவ நாடுகள். அந்த 21ல கிட்டத்தட்ட 7-8 வந்து 100% கிறிஸ்டியன்ஸு, மிச்சம் 90% 85% Christians Majority.
Majority of people.
Albania, நிறைய நாடுகள் இருக்கு இந்த மாதிரி. ஆப்பிரிக்கா பல நாடுகள்ல கிறிஸ்துவ நாடுகள். அப்போ ஏழ்மையை ஒழிப்பதுதான் கிறிஸ்துவத்தின் லட்சியம் என்று சொன்னா அங்க போய் நீங்க பண்ண வேண்டியதானே? அப்ப இங்கேயே வந்து இந்த நம்ம ஊர்ல ஏன் பண்றாங்க? குடியாத்தத்திலேயோ ஆம்பூர்லயோ இங்கேயோ சித்தூர் இங்கேயே பண்றாங்க. அப்ப மதம் மாற்றுவது இவங்களுடைய நோக்கம் அல்ல, மதம் மாற்றுவதின் மூலமாக நாட்டை பிடிப்பது நோக்கம். ஏன் மதம் மாத்தணும்?
யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இப்படி இங்கு ஆளக்கூடிய திமுக அரசு வந்து மறைமுகமாகவும் நேரடியாகவுமே கூட கிறிஸ்துவத்துக்கு ஆதரவாக செயல்படு போன்ற தோற்றத்தை ஏற்படுத்தினாலும் ஆங்காங்கே ஹிந்துக்கள் ஒன்று திரண்டு இவர்களை ஓடவர விரட்டி அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு பெரிய ஹிந்து எழுச்சி வந்திருக்கிறது. அந்த செய்தி, அந்த சம்பவமாக இந்த செய்தியை நான் பார்க்குறேன். இதே போல பல 2-3 செய்திகள் நம்ம சமீபத்தில் பார்த்த செய்திகளில் கூட ஹிந்து சமுதாயம் இப்போ விழிப்போட இருக்கு. முந்தி மாதிரிலாம் அப்படியே கேட்டுட்டு இருக்கிறது இல்லை, ரெக்கார்ட் பண்ணி உடனே போலீஸுக்கு தகவல் கொடுக்குறாங்க. இந்த மக்கள் பாருங்க, இங்கே வந்து உடனே ஹிந்து முன்னணியை கூப்பிட்டுருக்காங்க, வாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஆகவே அந்த விழிப்படைந்த ஹிந்து சக்தி அவர்களை பாராட்டுகிறோம். எல்லா இடங்களிலும் ஹிந்து முன்னணி இது போன்ற ஹிந்துக்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பு வரக்கூடிய, ஒரு அச்சுறுத்தல் வரக்கூடிய அப்படிப்பட்ட இடங்களிலே வாதாடி போராடி ஹிந்துக்களுடைய உரிமையை மீட்டுக் கொடுக்கிறது, மதமாற்றத்தை தடுக்கிறது ஹிந்து முன்னணி. ஆகவே ஹிந்து முன்னணி தொண்டர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள் தெரிவித்துக் கொண்டு இந்த செய்தியை நிறைவு செய்கிறேன்.